நம்ம வடக்கு நண்பர் வந்து எப்படி லவ் பண்ணணும், எப்படி லவ் ப்ரொப்போஸ் பண்ணணும், லவ் ப்ரொப்போஸ் பண்ணுற பொண்ணு வந்து எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணும் அப்படின்றத வந்து எப்படி நமக்கு எளிமையாக புரிய வைக்கிறாரு அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் தெரியும் மக்களே. பார்த்தீங்களா, அந்த நண்பர் வந்து ஐஃபோன் கொடுத்தோடனே அந்த பொண்ணு இருந்துக்கிட்டு வாவ் சூப்பர் அப்படின்ற மாதிரி அந்த ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே அவங்க பக்கத்துலேயே ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்கு. அந்த பொண்ணு யாருன்னா அந்த பொண்ணோட டோலி. அந்த டோலி தான் இருந்துக்கிட்டு அந்த பையன் வந்து ப்ரொப்போஸ் பண்ண வரா. அப்படி அவர் யாருன்னா அது எல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயங்க. அந்த ப்ரொப்போஸ் பண்ணுற பையன் வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா ஒரு ரோஸ் பூ எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க I love you அப்படின்ற மாதிரி முட்டி போட்டு பயங்கரமாக ப்ரொப்போஸ் பண்ணுற. அப்படி பயங்கரமாக ப்ரொப்போஸ் பண்ணுறப்ப அவரோட ரியாக்ஷன் என்னவா இருக்குது, ஏ என்ன இந்த ரோஸ் கொண்டு வந்துட்டு தான் எனக்கு கொடுப்பியா அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான பார்வையில் பார்த்துட்டு போனா. அப்படி அதை பார்க்கும்போது அந்த பையனை பார்க்கும்போது என்னடா நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே, அடுத்து இன்னொரு கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேண்ட்பேக் ஒன்று கொடுக்குறா. அந்த ஹேண்ட்பேக் கொடுக்குறான். அப்படி கொடுக்குறப்ப என்னென்னா அந்த ஹேண்ட்பேக் இந்த கிஃப்டெல்லாம் கொடுக்கறதுக்கு பாரு அவன் ஐஃபோன் கொடுத்துருக்கான், நீ கொடுத்துருக்க பாரு அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. ரியாக்ஷன் இருக்கு, டேய் வடக்கன்ஸ் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒவ்வொரு டைமும் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்களாடா, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமான சுடு சொன்னே இல்லைடா, ஒரு பொண்ணுங்க வந்து எப்போ பார்த்தாலும் இப்படி தான் ரியாக்ட் பண்ணும் அப்படின்றது என்னடா கருத்து அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவர் வந்து ஐஃபோனை வந்து அந்த ஃபோனுக்குள்ளே மறைச்சி வச்சிருக்காரு, அந்த பேக்குள்ளே மறைச்சி வச்சிருக்காரு. ஒரு கன்ஃபியூஷன் ஆகிட்டீங்க, நீ சேனல் டெர்மினேட் பண்ணது பைத்தியம் ஆகிட்டான் இருக்குது இவன். சரி மக்களே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வெறித்தனமான கண்டென்ட்லாம் வரப்போகுது மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.